நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 16, இறைவார்த்தைகள் 15 தொடக்கம் 20. அக்காலத்தில் இயேசு 11வருக்கும் தோன்றி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அருமடையாளங்களைச் செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அருமடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். சிந்தனை. இன்று புனித பிரான்சிஸ் சவேரியாரை கொண்டாடுகின்றோம். ஆசியாவின் புனித பவுலென்று அவரை திருஅவை போற்றுகின்றது. நற்செய்தி அறிவிப்புக்காக 3 பெரும் பயணங்களை மேற்கொண்டு, பயணங்களின் போது பெரும் இடர்பாடுகளை அடைந்து, கடலாலும் தரையாலும் பயணங்களை மேற்கொண்டு, இயற்கையின் சீற்றங்களையும் மனிதர்களின் கோபாக்கினைகளையும் நேருக்கு நேர் சந்தித்து, அடிவாங்கி கல்லெறிபட்டு வசைமொழி கேட்டு நீதிமன்றங்களில் நிறுத்தப்பட்டு போன ஒவ்வொரு இடத்திலும் திருஅவை குழுமங்களை நிறுவி இறுதியில் தனது உயிரையும் அர்ப்பணித்து கொண்டவர்தான் புனித பவுல். இந்த பவுலை போன்று ரோமையில் இருந்து போர்த்துக்கல்லுக்கும் அங்கிருந்து மொசாம்பியாவின் ஊடாக இந்தியாவின் கோவா நகருக்கும் வந்து கோவா நகரிலும் தென்னிந்திய கரையோரங்களிலும் உள்ள மக்களை ஒன்று கூட்டி நற்செய்தி அறிவித்து மறைக்கல்வி கற்பித்து கோயில்களை கட்டி எழுப்பி திருமுழுக்கு அளித்து புதுமைகள் செய்து அவர் ஆற்றின பணிகள் மிகவும் விரிவானது. இதனாலே அவர் இன்னொரு பவுலென்றும் கிழக்கின் திருத்தூதர் என்றும் அவர் போற்றப்படுகின்றார். 10ஆம் பத்திநாதர் திருத்தந்தையும் அவரை வெளிநாடுகளின் நற்செய்தி அறிவிப்பு பணியின் பாதுகாவலர் என்று பெயர் சூட்டுகின்றார்.
அவருடைய சாதாரண நற்செய்தி பணிகளாகிய போதித்தல், அருளடையாளங்களை நிறைவேற்றுதல், கற்பித்தல் போன்றவற்றுக்கு அப்பால் நோயாளிகளை குணமாக்கியது, புயலை அமைதிப்படுத்தியது, இறந்தவர்களை உயிர்ப்பித்தது, பல மொழிகளில் பேசியது மற்றும் அவர் தமது சொந்த மொழியிலே போதித்த போது மக்கள் அதை தத்தம் மொழியிலே கேட்டது போன்ற புதுமைகளும் புனித பிரான்சிஸ் சவேரியார் செய்ததாக சாற்றப்படுகின்றது. நகரங்கள் கடற்கரையின் ஊடாக அவர் நடந்து செல்கின்ற போது மணி அடித்து கொண்டு செல்வதாகவும் அந்த மணியொலியை கேட்டு அவர் பின்னே வரும் பிள்ளைகளை கோவிலுக்கு அழைத்துச் சென்று கத்தோலிக்க நம்பிக்கையை ஊட்டியதாகவும், பின்னர் அந்த பிள்ளைகள் தம் வீடுகளுக்கு சென்று தாம் பெற்ற நம்பிக்கையை தம் வீடுகளில் உள்ளோருடன் பகிர்ந்து கொண்டதாகவும், இதன் மூலம் புனித பிரான்சிஸ் சேவியர் பலராலும் அறியப்பட்டவராக மாறினார் என்றும் சொல்லப்படுகின்றது. அவருடைய நற்செய்தி பணி இந்தியாவோடு மட்டும் நின்றுவிடவில்லை. அவரது பணி இன்று மலேசியா என்று அழைக்கப்படுகின்ற மலாக்கா, இந்தோனேசிய தீவுகள், கொச்சின், கேரள கடற்கரையோரங்கள், ஜப்பான், இலங்கை போன்ற இடங்களுக்கும் பரந்து விரிந்து சென்றது எனலாம். தனது ஐரோப்பிய மொழி, உணவு, உடை, கலை, கலாச்சார பண்பாடுகள் அனைத்தையும் விட்டுவிட்டு ஆசிய கலாச்சாரத்துக்குள் முழுமையாக தம்மை இணைத்து கொண்டு பணி செய்ய காரணமாக இருந்தது அவர் இறைவனுடன் கொண்ட உறவு என்பதில் சந்தேகமில்லை. இந்த இறை உறவுக்கு அவரை கொண்டு செல்ல காரணமாக இருந்தவர் புனித லோயல்லா நகரத்து இஞ்ஞாசியாரும், அவர் தனது மனமாற்றத்தை அடிப்படையாக கொண்டு அவராலே எழுதப்பட்ட அவரது ஆன்மீக பயிற்சிகளும் என்ற நூலுமாகும். புனித இஞ்ஞாசியார் எழுதிய இந்த நூலை முதன் முதலாக பயன்படுத்தி தன் செப தியான வாழ்விலே வளம் பெற்றவர் புனித பிரான்சிஸ் சேவியரே. புனித இஞ்ஞாசியாரால் நிறுவப்பட்ட சபை இயேசு சபை. இச்சபையின் தொடக்க உறுப்பினர்கள் எழுவருள் புனித சேவியரும் ஒருவராவார். 10 வருடங்களில் இப்பணிகளை செய்து முடித்ததாக வரலாறு கூறுகின்றது. இதனை இன்று சிந்திப்போமாக. 10 ஆண்டுகளில் அந்தந்த நாட்டு மொழிகளை கற்று அந்தந்த நாட்டு கலை கலாச்சார பண்பாடுகளுடன் தம்மை இணைத்து கொண்டு அந்நாட்டு மொழிகளிலே செபங்கள், ஏன் திருவிவிலியம் கூட மொழிபெயர்க்கப்பட்டு பணி செய்வது சாதாரண விடயமல்ல. எமது அடுத்து வரும் 10 ஆண்டுகளில் நாம் என்ன செய்ய போகின்றோம் என்பதை இன்று சிந்திப்பது பயனுள்ளது. செபம். புனித பிரான்சிஸ் சேவியரே, எமக்காகவும் எமது பணிக்காகவும் தொடர்ந்து வரும் 10 ஆண்டுகளில் நாங்கள் செய்யப்போகும் நற்செய்தி பணிக்காகவும் இறைவனிடம் மன்றாடியருளும். ஆமென்.